செல்லுங்களா, நான் ஓடி விளையாடு பாப்பா பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் எப்போ எப்படி இருப்பீங்க? ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் துரு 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 துருன்னு ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பீங்கல்ல. அம்மா கூட சேட்டை பண்ணாத, இங்கே உட்காருப்பா, அங்கே நிற்காதுன்னு உங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் உங்களோட குணம் எப்படி? விளையாடிக்கிட்டே இருக்கிறது தான் உங்களோட குணம் இல்லையா? அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு பாட்டாக பாடுறேன், கேட்குறீங்களா? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. செல்லங்களா, இந்த பாட்டில் நம்ம காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னெல்லாம் செய்வோன்னு பாடி சந்தோஷமாக கைத்தட்டி மியூசிக்கோட தெரிஞ்சுக்கலாமா?
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வெய்யாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வெய்யாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. பட்டு பட்டாம்பூச்சி பட்டு கட்டி போச்சு, வட்டமிட்ட பூவை வந்து தொட்டு போ. கொக்கரக்கோ சேவலே கொண்டையாட்டும் சேவலே, நித்தம் எம்மை காலையில் நேரத்திலே எழுப்புவாய். தூங்குகின்ற உலகையே குரல் கிழிந்த சின்ன காகிதம் கிடக்கு இங்கே தரையிலே, கிட்டு நீயும் எடுப்பாய்.